வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, கந்தர் அலங்காரத்தை தாங்க ஒரு புக்கில் போட்டிருந்துச்சு. அந்த புக்கை பார்த்தா இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அம்மன் தரிசனம்ங்கிற ஒரு புக்கில் போட்டிருந்துச்சு கந்தர் அலங்காரம் எப்படின்னு சொல்லி. சரின்ட்டு தான் அவங்க பார்ப்போம்னு பார்க்கணும். கந்தர் அலங்காரம் என்னென்னா, அருணகிரிநாதர் வந்து யாவர் எல்லாருக்கும் உபதேசம் செய்யறதுல வந்து அவர் வந்து வல்லவராக இருப்பாருங்க. அதே சமயத்தில் வந்து முருகன் பெருமையை வந்து தன்னை தன்னுடைய நிலைமையையும் அதை அறிந்து வச்சுருப்பார். முருகனோட பெருமை எல்லாமே அவரோட நிலைமை எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுருப்பாரா. அப்போ ஒவ்வொரு இடையூறுக்கும் தகுந்தாற்போல் முருகனுக்கு வந்து அவர் வந்து விண்ணப்பம் செய்யறதுல வந்து கில்லாடி அவர் இந்த அருணகிரிநாதர் வந்து. அப்படித்தான் முந்த முந்தின கந்தர் அலங்கார பாடலில் வந்து தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, நான் இந்த உலகில் உயிர் வாழும்போது என்னை காத்து அருள வேண்டும் என்று அவர் வேண்டியிருக்காருங்க. வேண்டியிருக்கும்போது இப்பொழுது நாம் பார்க்கும் போகும் பா பாடலில் அடியேன் பட்ட துன்பங்கள் எல்லாம் போக்கும்படியாக அன்று நீ எனக்கு உபதேசம் செய்தாயே அப்படின்னு சொல்லி அவர் அவர் பா பாட்டை வந்து வெளிப்பட்டு விட்டது. அது இது வந்து கந்தர் அலங்காரத்தில் வந்து இது வந்து இருபத்தி நாலாவது பாடல்னு கூட சொல்லுவாங்கங்க. இது இப்பொழுது இந்த பாடல் வந்து எப்படின்னா, இந்த பாடல் ஒரு சின்ன நாலு வரி தான் இருக்குது. கிண்ணம் குறித்து அடியேன் செவி நீ அன்று கேட்கச் சொன்னா குன்னம் குறிச்சி வெளியாகி விட்டது கோடு குழல் சின்னம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. அதாவது என்னன்னா, கோடு குழல் சின்னம் குறிக்க ஊது கொம்புகளும் பல வகையான குழல்களும் பிற சின்னங்களும் முழங்கி ஒலிக்க குறிஞ்சி கிழவர் ஒரு நாள் குறிஞ்சி நிலத்து உரியவர்களாகிய சிறுமிதனையானவர் குறவனர்களுடைய சிறு மகளாகிய வள்ளியை முன்னம் ஒரு முன் காலத்தில் குறிச்சியில் சென்று குறிஞ்சி நிலத்தில் இருக்க ஊர் ஊருக்கு போய் அவர் க வள்ளியை கல்யாணம் பண்ணுறதுக்காக வள்ளியை கல்யாணம் பண்ணுறதுக்காக குறிஞ்சி நிலத்தில் ஊருக்கு போய் திருமணம் செய்வதற்கு சின்னம் குறித்து துன்பங்களை போக்குவதற்காக எண்ணி அடியேன் வந்து ரகசியமாக கேட்க சொன்னு தாங்க இந்த இது வெளியாகி விட்டது. அதாவது அருணகிரிநாதர் முருகர் என்னும் செட்டியாருடன் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாருங்க. அப்படி செஞ்சு செஞ்சு அரு அருணகிரிநாதர் முருகன் என் செட்டியார் கூட இப்போ வியாபாரத்தில் என்ன செய்வீர்கள் அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் பொருளின் தரத்தை பற்றி தானே கூடுவாங்க. அதே மாதிரி அப்படி இருக்கும்போது ஒரு காப்பி பிரியருங்க இவர் வந்து. இப்போ ஒரு செட்டியாரிடம் வந்து தரத்தில் உயர்ந்த காப்பி பொடி வேண்டும் என்று கேட்டார். உடனே இவர் என்ன செஞ்சிருக்காரு, உங்கள் ஒருவருக்காக தருகிறேன் என கூறி அதற்கு அதிக பணம் வாங்கி கொண்டு அந்த காப்பி பொடியை தந்திருக்காரு. நல்ல தரமாயிற்று, அதனால தான் நிறைய விலையுன்னு சொல்லி காப்பி குடிப்பதற்கு நன்றாக இருந்துச்சு. இதே போல் அவர் காப்பி நண்பர் வீட்டுக்கு சென்று அங்கே காப்பி போய் அவர் குடிக்க போயிருக்காரு. அங்கேயும் காப்பி வந்து அவருக்கு ரொம்ப ஈர்த்துச்சு. இந்த காப்பி பொடி எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, நான் வாங்கிய செட்டியாரிடம் அல்லவா வாங்கியிருக்கேன் அப்படின்ருக்கார். உடனே படையெடுத்தார் செட்டியார் கடைக்கு. ஏ செட்டியாரே, எனக்கு மட்டும் உயர்ந்த ரக காப்பி கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஊரெல்லாம் கொடுத்திருக்கிறையே, உங்கள் குட்டு இன்று வெளியாகிவிட்டது என்று அரட்டுகிறார், சத்தம் போட்டார். இப்படி இருக்க அருணகிரிநாதருக்கு அருணகிரிநாதரும் முருகனிடம் போய் அரட்டுகிறார்.
ஆனால் அப்ப அப்படி இருக்கும்போது உங்கள் குட்டு வெளியாகி விட்டது என்று அந்த காப்பி பிரியர் சொன்னாரே, அப்படித்தான் முருகன் என்னும் செட்டியாரனிடம் அருணகிரிநாதர் சுவையாக கூறுகிறார். சிருஷ்டி என்ற வட சொல்லின் திரிபு செட்டி, பிற பொருளையும் தம் பொருளை போல் பேணி மற்றவர்களுக்கு குறைய கொடுக்காமல் அதே சமயத்தில் கூட விலையும் வாங்காமல் சில வணிகர்கள் இருக்கிறார்களே, அவர்களைத்தான் சிரேஷ்டர்கள் என்று சொல்வது மிகவும் பொருத்தமானதுன்னு சொல்லுதாங்க. தேவ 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 தேவாதி தேவ பெருமானே என்று அவன் பெருமையும் அடுக்கிறாருங்க. இதுதாங்க அந்த இதோட இது. இது வந்து முருகன் செட்டியார் அழைத்து ஒரு புலவர் வேடிக்கையாக வந்து ஒரு பாடலை கூட பாடியதாக கொடுக்கிறார். அதாவது வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை மங்காத சீரகத்தை தந்தேரேல் வேண்டான் பெருங்காயம் ஏரகத்து செட்டியாரே. அதாவது வந்து சொக்கநாத புலவர் பாடிய சிலேடை சிலேடை பாடல் இது. அதாவது மேலோட்டமாக பார்த்தால் ஒரு பொருளும் ஆழ்ந்து நோக்கினால் மற்றொரு பொருளும் தரக்கூடியது சுவை மிக்கது அப்படின்னு சொ இந்த பாடலில் ஒரு பொருளை பார்ப்போம். என்னன்னா, வெங்காய குழம்பு வைக்க வெங்காயமும் வெந்தயமும் பெருங்காயமும் வாங்கினேன். ஆனால் வாங்கி வந்த வெங்காயம் சுருங்கு சுக்கு போல் ஆகிவிட்டது. வெறும் வெந்தயத்தை வைத்து நான் என்ன செய்வது? வெந்தயம் பெருங்காயம் எதுவும் வேண்டாம், எனக்கு சீரகம் கொடுங்கள் செட்டி என்று கேட்பதாக கூறு. மற்றொரு பொருளை பார்ப்போம். நம் உடம்புக்கு காயம் என்ற பொருள் உண்டு, உடலில் வெப்பம் உண்டு. ஆகையால் அந்த வெங்காயமும் பல உறுப்புகளை கொண்ட பெருங்காயமும் உடம்புதான். வெறும் உடம்புக்கு மதிப்பில்லை, உயிர் இருந்தால்தான் மதிப்பு. அதனால தான் அந்த வெ அயமாகிய உறுதிமிக்க நமக்கு வந்து பலத்தை வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நமக்கு வந்து இந்த முருகன் வந்து அருளினால் வேணும்னா இன்னொரு பிறவி கிடைக்கும் என சுவாமிமலை வந்து முருகனை குறிச்சிருக்காருங்க. எத்தனை நுட்பமும் பொருளும் அடங்கியிருக்கு தெரியுமா இதில் வந்து. அருணகிரிநாதர் தான் கொ தான் கொட்டு மேளத்துடன் ஊரறிய குட்டு வெளிப்பட்டதே என்று அறிக்கிற முருகன் அருணகிரிநாதர் பக்தி திறமையும் பட்ட வேதனையும் கண்டு இனிமேல் அந்த துன்பத்தை அடைய வ அடையாத வகைக்கு அவருக்கு அருள வேண்டும் என்று ஒரு ரகசியத்தை உபதேசத்தை அவர் காதில் மட்டும் விழும்படி சொன்னாராம். அப்பதான் கிண்ணம் குறித்த அடியேன் செவி நீ அன்று கேட்கச் சொன்னாயே அப்படின்னா, குன்னம் கிண்ணம் என்றால் துன்பம் என்னும் பொருளுங்க. எல்லோரும் நான் படும் துன்பத்தை கண்டும் கேட்டும் அதை நீக்குவதற்கு எனக்கு ஒரு வழியும் செய்யவில்லை. ஆனால் நீ என் துன்பத்தை கண்டு அதனை போக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு அடியனுக்கு மட்டும் கேட்கும்படியாக எனது செவியில் ரகசியமாக உபதேசம் செய்தேன் என்று கூறுகிறார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் இதுதாங்க. ஒரு சமயம் நீ திருப்புகழ் பாடு என்று முருகனே அவருக்கு கட்டளை இருக்கிறார். திருப்புகழ் விருப்பமோடு செப்பனை எனக்கருள் கை மறவேனே என்று மந்திரம் உபதேசித்தாராங்க. இதுதாங்க நம்ம அருணகிரிநாதர் வந்து பேசியது. இன்னும் மீதி நிறைய இருக்குது. நாளை கோலம் போடும்போது உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச கோலத்தை பார்த்து நம்ம அதனாலே ட்ரை பண்ணிட்டு தான் போடுதீங்க. மீண்டும் ஒரு நல்ல கோலத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.